So what was his request? What was his request? His request was not for deliverance from the consequences of sin. Most of us are bothered about it. People talk about me. I have brought shame on me. So restore me. So we won't put it that way. We'll say my ministry. Forget your ministry. Think of yourself. Get restored to God. The ministry will take care of itself. This is what the Lord told me.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வீடியோவின் வழியாக உங்களை சந்திப்பதை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த சில வாரங்களுக்கு முன்பதாக பாஸ்டர் விழுந்து போனால் அவர்களை மீட்டெடுப்பது குறித்த கேள்விகளோடு கூடிய ஒரு பதிவை நாம் வெளியிட்டிருந்தோம். அந்த பதிவிற்கு சாதகமான பாதகமான பல்வேறு கமெண்ட்டுகள் வந்தது. அதில் குறிப்பாக ஜான் ஜெபராஜ் குறித்ததான கேள்வியில் பல கமெண்ட்டுகள், அவர் ஒரு விசுவாசியாக தான் இருக்கணும், அவர் ஊழியத்திற்கே திரும்ப வரக்கூடாது என்பது போன்ற சில கமெண்ட்டுகள் இருந்தன. அவர் ஒரு தலைவராகவே இருந்திருக்கவில்லை, அவரிடத்தில் போய் தாழ்மையாக நடந்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் கேள்வி எழுப்புகிறீர்களே என்பது போன்ற பல கமெண்ட்டுகள் இருந்தன. அந்த வரிசையில் பல பயனுள்ள கமெண்ட்டுகள், கன்ஸ்ட்ரக்டிவாக சொல்லக்கூடிய பல கமெண்ட்டுகளில் ஒரு கமெண்ட், அதில் ஒரு ஊழியரை உதாரணப்படுத்தி சொல்லியிருந்த ஒரு கமெண்ட், அந்த ஊழியரை குறித்தது தான் இந்த பதிவு. முதல்ல அவர் என்ன கமெண்ட் கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் வாசித்து விடலாம். பாஸ்டர், நீங்கள் போட்ட பதிவை கேட்டேன், மிக்க நன்றி. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சிறந்த வேத பண்டிதர், வானொலி பிரசங்கியார் dr theodore williams முதிர் வயதில் வீழ்ச்சி அடைந்து விட்டார் என்று தமிழகத்தில் பிரபல கிறிஸ்தவ பத்திரிகைகள் செய்தி வந்தது. அதை அவர் உண்மையாக ஒப்புக்கொண்டு ஒரு சில ஆண்டுகள் தேவன் அவரை மனப்பூர்வமாய் மன்னிக்கிற வரையும் ஊழியம் செய்யவும் இல்லை, வேதத்தை போதிக்கவும் இல்லை, மறைவிடத்தில் ஆண்டவரோடு ஒப்புரவாகினார். பின்பு கர்த்தர் மன்னித்தார் என்று முழு மனதுடன் விசுவாசித்து மீண்டும் ஊழியத்திற்கு வந்தார். கர்த்தர் அவரை அழைத்து கொண்டார் என்கிற வகையில இந்த கருத்து செல்லுகிறது. இந்த கருத்தில் சொல்லப்பட்ட theodore williams அவர்கள் பன்முகத்தன்மை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு தலைவர். IAM என்று அழைக்கப்படுகிற இந்தியன் இவாஞ்சலிக்கல் மிஷன் என்கிறதான இந்திய அருட்பணி சங்கத்தினுடைய ஸ்தாபகரும் தலைவருமாயிருந்து செயலாற்றியவர். அது மட்டுமல்ல, இவர் பல்வேறு ஊழியங்கள் துவங்குகிறதற்கு முக்கியமான காரணியாக இருந்திருக்கிறார். 1959 FMPB என்று அழைக்கப்படுகிற ஃப்ரெண்ட்ஸ் மிஷனரி பிரேயர் பேண்ட், அதனுடைய ஸ்தாபகர்களில் ஒருவராகவும் இவர் இருந்து 1959ஆம் ஆண்டில் அந்த இயக்கத்தின் தலைவராகவும் அவர்கள் நடத்தி வந்த அரைக்கூவல் என்கிறதான பத்திரிகையினுடைய ஆசிரியராகவும் இருந்தவர். 1955 முதல் விடுமுறை வேதாகம பள்ளி என்று அறியப்படுகிற VBS அதனுடைய இயக்கத்தில் ஆர்வமாய் செயல்பட்டு 1962 முதல் 1992 வரைக்கும் இந்த VBSனுடைய பாடத்திட்டம் சிலபஸ் ரெடி பண்ணுகிறதுல முக்கியமான ஒரு ஆசிரியராக, அதாவது இன்டர் மற்றும் சீனியர் குழந்தைகளுக்கு பாடத்திட்டத்தை எழுதுகிற பொறுப்பு இவர் வகித்து வந்திருக்கிறார். 1967 1993 வரைக்கும் பேக் டு the Bible அல்லது sathiavasanam என்று அறியப்படுகிற வானொலி வழி செய்தியை கொடுத்த ஒரு ஊழியராக இருந்திருக்கிறார். இதே ஆண்டு காலகட்டத்தில் பல்வேறு கன்வென்ஷன்களில் பிரசங்கம் செய்தும் அருட்பணியினுடைய தேவையை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லியும் மக்கள் மத்தியில் ஊழியத்திற்கான ஒரு தாகத்தையும் வாஞ்சையும் ஏற்படுத்தின ஒரு அற்புதமான ஒரு தலைவர். அது மட்டுமல்ல, இந்தியாவில் இந்தியா மிஷன் அசோசியேஷன் என்று அறியப்படுகிற IMA என்று அறியப்படுகிற அந்த இயக்கத்தை தோற்றுவித்ததிலும் இவருடைய பங்கு மிகப்பெரிய பங்காய் இருந்திருக்கிறது. அதனுடைய தலைவராக 1986 முதல் 93 வரைக்கும் அவர் பொறுப்பில் இருந்திருக்கிறார். இது மட்டுமில்லாமல் உலகளாவிய அளவிலும் பல்வேறு மிஷன் அமைப்புகளுடைய தலைவராக இருந்து செயல்பட்டவர் தான் theodore williams அவர்கள். இது போன்று இந்தியாவிலும் உலக அரங்கிலும் மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற ஊழியராக வலம் வந்த இவருடைய வாழ்வில் 1993 அவருடைய 58வது வயதில் ஒரு வீழ்ச்சி ஏற்படுகிறது. இந்த வீழ்ச்சி அவருடைய ஊழியத்திற்கும் அவருடைய நற்பெயருக்கும் ஒரு மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்துகிறது. பல்வேறு அவமானங்களை அவர் சந்திக்க நேரிடுகிறது. அவர் கட்டி எழுப்பினதான ஊழியத்திற்கு சப்போர்ட் பண்ணின பலரும் அவரை விட்டு விலகி போகிறார்கள். இது போன்ற இக்கட்டான சூழலில் theodore williams அவர்கள் தன்னுடைய தவறை மறுக்கவோ மறைக்கவோ இல்லை. மாறாக அவர் முன் வந்து தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்க வேண்டியவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்டார். இரண்டாவதாக, அவர் தலைமை தாங்கி வந்த அனைத்து ஊழியங்களிலுமிருந்து தன்னை விடுவித்து கொண்டார். அதோடு கூட அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த ஆர்டினேஷன் சர்டிபிகேட்டை திரும்ப கொடுத்தார். அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த கௌரவ டாக்டர் பட்டம், செராம்பூர் யூனிவர்சிட்டி கொடுத்திருந்த அந்த டாக்டர் பட்டத்தை திருப்பி கொடுத்தார். அவர் ஒரு வாடகை வீடு எடுத்து சென்னையிலே தன் மனைவியோடு கூட எந்த ஒரு ஊழியமும் செய்யாமல் அவர் தனியே இருந்தார். அந்த காலகட்டத்தில் அவருடைய மனைவி இடுப்பு எலும்பு ஒடிந்து போய் அவர்கள் துன்பத்தை அனுபவித்த காலகட்டத்தில் வேறு யாருடைய உதவியும் வேண்டாம், நானே என்னுடைய மனைவிக்கு இந்த காலகட்டத்தில் உதவி செய்ய போகிறேன் என்று சொல்லி அவரே தன்னுடைய மனைவியோடு கூட நேரம் செலவழித்து, தேவனோடு நேரம் செலவழித்து, ஆண்டவரோடு நேரம் செலவழித்து தன்னுடைய வாழ்வை அவரோடு ஒப்புரவாகவும் குடும்பத்திலும் ஊழிய காரியங்களிலும் ஆண்டவரோடு ஒப்புரவாகவும் அவர் நேரத்தை செலவு பண்ணினார். இந்த காலகட்டத்தில் அநேகர் அவரிடத்துல வந்து நீங்கள் திரும்பவும் ஊழியத்திற்கு வர வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர் சொன்னார், ஆண்டவர் என்னை மன்னித்து விட்டார் என்பது எனக்கு தெரியும், ஆனாலும் இன்னும் சில காலம் நான் அவர் சமூகத்தில் காத்திருக்க விரும்புகிறேன், ஆகவே நான் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்றேன் என்று சொல்லி அவர் வெயிட் பண்ணி குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு மறுபடியும் அவர் ஊழியத்திற்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சாதனையாளராக தன்னுடைய வாழ்க்கை ஓட்டத்தையும் ஊழிய ஓட்டத்தையும் வெற்றிகரமாக நிறைவு செய்தார். இவர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, தன்னை குறித்து சொல்லும் பொழுது, நான் தெரிந்து கொள்ளப்பட்டவன், நான் அன்பு கூறப்பட்டவன், நான் மன்னிக்கப்பட்டவன் என்று சொல்லுவார். அவர் கல்லறையில வந்து மன்னிக்கப்பட்டவன் என்று எழுத வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லி கொண்டாராம். இவருடைய வீழ்ச்சியை மையமாக வைத்து தாவீதினுடைய வீழ்ச்சியோடு கூட அந்த வேத பகுதியை எடுத்துக்கொண்டு, குறிப்பா சங்கீதம் 51, சங்கீதம் 32, 2 சாமுவேல்ல சொல்லப்பட்டிருக்க அவனுடைய வீழ்ச்சியின் பகுதிகள், இந்த பகுதியெல்லாம் எடுத்துக்கொண்டு வீழ்ச்சியில் கிருபை என்கிற ஒரு அற்புதமான ஒரு படைப்பை அவர் வெளியிட்டிருக்கிறார். அவர் செய்த பிரசங்கங்கள், ஒரு மனிதன் வாழ்க்கையில வீழ்ச்சி எவ்வாறு உண்டாகிறது, அந்த வீழ்ச்சி வந்து அது உடனே வந்து விடுகிறதா, அல்லது அந்த வீழ்ச்சி ஒரு கால அளவில் தொடர்ந்து கொண்டிருக்கிறதா, அந்த வீழ்ச்சி யாரையெல்லாம் பாதிக்கிறது, அந்த வீழ்ச்சி என்னென்ன வழியாக கடந்து போகிறது, அந்த வீழ்ச்சியிலிருந்து மனம் திரும்புவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது போன்ற பல்வேறு விஷயங்களை மிக அழகாக எடுத்து சொல்லி அவர் செய்திருக்கிற பிரசங்கத்தை ஒரு சிறிய புத்தகமாக கூட IEM வெளியிட்டிருக்கிறது. இதை எல்லா ஊழியர்களும் வாசிக்க வேண்டும் என்று சொல்லி நான் பட்சமாய் விரும்புகிறேன். இது அவ்வளவு ஒரு நல்ல ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் அவர் மிக ஆழமாக அழுத்தமாக வீழ்ச்சிக்கான காரணங்களையும் வீழ்ச்சி எடுத்து செல்லுகிற பாதைகளையும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழியையும் அதற்கு பின்பு கர்த்தர் அப்படி வீழ்ச்சி அடைந்த நபரை பயன்படுத்துவாரா என்பதையும் மிக அழகாக அவர் எழுதி வைத்திருக்கிறார். அதுல குறிப்பாக அந்த வீழ்ச்சியிலிருந்து திரும்பி வரும் பொழுது என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லும் பொழுது அவர் ஒரு காரியத்தை சொல்றார். அவர் சொல்றாரு, பிட்டி மீ அப்படின்னு சொல்லக்கூடாது. என்னுடைய சுத்தி இருக்கிற சூழ்நிலையினால நான் இப்படி ஆயிடுச்சிட்டேன் அப்படின்னு அவர் யாரும் சொல்லக்கூடாது. வீழ்ச்சி அடைந்தவர்கள் ஓ அண்ட் டு மீ, எனக்கு ஐயோ அப்படின்னு சொல்லணும். அந்த ஒரு மனநிலைமையில் கர்த்தரோடு கூட திரும்ப ஒப்புரவாக வேண்டும். தேவன் எனக்காக வைத்த அவருடைய நல்ல சித்தத்தை நான் தவற விட்டு விட்டேன். அது என்னுடைய மீறுதல், அது என்னுடைய பாவம், அது என்னுடைய அக்கிரமம் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். ஐயோ, நாம் இதை ஒத்துக்கொண்டோம்னு சொன்னா என் பேருக்கு என்ன ஆகும், ஊழியத்துக்கு என்ன ஆகும், குடும்பத்தினுடைய எதிர்காலம் என்ன ஆகும், அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. அதை கர்த்தர் பார்த்து கொள்வார். நீ கர்த்தரோடு ஒப்புரவாகு என்பதை மிக அழுத்தமாக அவர் அந்த புத்தகத்தில் அவருடைய செய்தியில் பதிவு செய்து வைத்திருக்கிறார். கடைசியா சொல்றார், உன் ஆண்டவர் மீண்டும் பயன்படுத்துவார். நம் ஆண்டவர் மறு வாய்ப்பை தருகிற ஆண்டவர். இந்த பாடத்தை நாம கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருத்தருடைய பழைய தவறையே சொல்லி சொல்லி அவரை குற்றப்படுத்துவது சரி கிடையாது. யார் அதிகமாய் மன்னிப்பை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் பிறரையும் ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும் என்று பல விஷயங்களை சொல்லி இந்த தாவீதினுடைய வாழ்வில் அவன் எவ்வாறு தன்னுடைய தவறிலிருந்து மீண்டு வந்தான், புதிய ஏற்பாட்டில் அவனை குறித்து என்ன சாட்சி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லும்படியாக அப்போஸ்தலர் 13:36 அவர் மேற்கோள் காட்டுகிறார். அந்த வசனம் இப்படி வருகிறது: தாவீது தன் காலத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்த பின்பு நித்திரை அடைந்து தன் பிதாக்களிடத்திலே சேர்க்கப்பட்டு அழிவை கண்டான். வேறு சில மொழிபெயர்ப்புகள் தாவீது தன் தலைமுறைக்கு ஊழியம் செய்தான் என்று சொல்லியிருக்கிறது. அப்ப அதை எடுத்துக்கொண்டு அவர் சொல்லுகிறார், வீழ்ச்சி அடைந்து விட்டேன் என்று சொல்லி நீ துவண்டு போய் அப்படியே இருந்து விடாதே, வீழ்ச்சியிலிருந்து எழும்பு, நீயும் உன் தலைமுறைக்கு ஊழியம் செய்ய முடியும். கர்த்தர் உன் தலைமுறைக்கு திரும்பவும் உன்னை ஊழியம் செய்யும்படி எடுத்து நிலைநிறுத்துவார். ஆனா ஆண்டவர் ஏற்கனவே எனக்கு இருந்த அதே நிலைமை தர வேண்டும் என்கிறதான ஒரு டிமாண்ட் நீ வைக்கக்கூடாது. அவர் உன்னை நடத்துகிற வழிக்காக நீ உன்னை அவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். அவர் உன்னுடைய வீழ்ச்சியை கூட அழகாக எடுத்து பயன்படுத்தி உன் தலையை நிமிரச் செய்து உன்னை அவர் பயன்படுத்துவார். உன் வாழ்க்கையை அவர் வீணாக்க மாட்டார்.
ரொம்ப அழகா அவர் சொல்லி வச்சிருக்கிறாரு, இந்த வீழ்ச்சியின் காலகட்டத்தில் நாம் பாடம் படிக்க வேண்டும் அப்படிங்கிற சொல்லும்போது அவர் சொல்றாரு, ஒரு மனிதனுடைய வீழ்ச்சி மற்ற மனிதரை மதிக்க கற்றுக் கொடுக்கிறது, உறவுகளுக்கு நேரம் கொடுக்க கற்றுக் கொடுக்கிறது, நம்மை ஆண்டவருக்கு உகந்தவர்களாக மாற்றுகிறதற்கும் நம்முடைய உண்மையான மதிப்பீடு எதுக்கெல்லாம் நம்ம வேல்யூ கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத அசஸ் பண்ணுகிறதற்கு இது உதவி செய்கிறது. ஆக தோல்வியை கூட நம் ஆண்டவர் அழகாக எடுத்து நம்மை உருவாக்குகிறவர் என்பதை அவர் சொல்லுகிறார். இதை நான் ஆயத்தம் பண்ணின இந்த காலகட்டத்தில் இன்னொரு வீடியோ பார்க்க நேர்ந்தது. சாம்சன் பால் அவர் இன்றைக்கு காலையில் நான் பார்த்த தலைப்பு, ஜான் ஜெபராஜிடம் தேவன் எதிர்பார்ப்பது மனம் திரும்புதலா அல்லது புதிய பாடலா அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. ஒருத்தருடைய மனம் திரும்புதலையும் மீண்டு வருதலையும் தீர்மானிப்பது அவரும் அவரோடு ஆண்டவருக்கு இருக்கிற உறவும் தானே தவிர அதை நான் தீர்மானிக்க முடியாது. ஏன்னு சொன்னா அந்த நபர் மனம் திரும்பி விட்டாரா என்பது எனக்கு தெரியாது. ரெண்டாவது, அவர் மனம் திரும்பவில்லையா என்பதும் எனக்கு தெரியாது, அவராக சொல்லாத பட்சத்தில். ஆகவே இது மாதிரி விஷயங்களில் நாம் நம்மை காத்து கொள்வது நல்லதாக இருக்கும் என்பதை நான் நினைக்கிறேன். ஜான் ஜெபராஜனுடைய பாடல் நமக்கு பிடிக்கலைன்னா அதை கடந்து போக வேண்டும். அதை விட்டுட்டு நாம் இது மாதிரி தனிப்பட்ட விதத்தில் அவ்வளவு தூரம் நாம் தரம் இறங்க வேண்டுமா என்கிற கேள்வி எனக்கு உண்மையா இருக்கு. இப்போ ஜான் ஜெபராஜ் போன்ற நண்பர்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்களும் எழும்பி வாருங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நண்பர்கள் யார் என்பதை ஆலோசனை செஞ்சு பாருங்க. நீங்க என்னென்ன உபதேசங்களில் தவறி இருக்கிறீர்கள் என்பதை யோசித்து பாருங்க. பரிசுத்தவான்களின் பூர்வ பாதைக்கு திரும்புங்க. ஆண்டவர் உங்களை இன்னும் அழகா எடுத்து பயன்படுத்த அவர் ஆயத்தமா இருக்கிறார். அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நீங்கள் இதுவரைக்கும் அனுபவித்திராத உச்சத்திற்கு உங்களை அழைத்து செல்ல ஆண்டவர் இன்னும் ஆயத்தமாகத்தான் இருக்கிறார். ஆகவே நாம ஒருத்தருடைய வீழ்ச்சியை குறித்து மகிழ்ச்சி அடைவது என்பது தேவ சித்தம் அல்ல. அவருடைய வீழ்ச்சி நமக்கும் பாடமாக பிறருக்கும் பாடமாக அமைய வேண்டும். அவர் திரும்பி எழுவது நமக்கும் சந்தோஷமாக ஆண்டுடைய நாமத்திற்கு மகிமையாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய தாழ்மையான கருத்து. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. God bless you.